அனைவருக்கும் வணக்கம். தெய்வப்புலவர் திருவள்ளுவரின் திருக்குறளை
ராஜா ரெங்கராஜன் எளிமைக்குரலாக சமர்ப்பிக்கிறேன்.
அறத்துப்பால் அதிகாரம் பன்னிரண்டு நடுவுநிலைமை. திருக்குறள் ராஜாவின் எளிமைக்குரல். பதினொன்று தகுதி எனவொன்று நன்றே பகுதியால் பாற்பட்டு ஒழுகப் பெறின். பிரிவுகளுக்கு அப்பாற்பட்டு நேர்மையாக நடந்து கொள்வாரெனின் நடுவுநிலைமை எனப்படும் ஒன்று நன்மையானதே. நூற்று பன்னிரண்டு செப்பம் உடையவன் ஆக்கன் சிதைவின்றி எச்சத்திற் கேமாப்பு உடைத்து. நீதியின் வழியில் நிற்பவரின் செல்வம் அழியாமல் அவர் வழியில் வந்தவர்களுக்கும் நன்மை தரும். நூற்று பதின்மூன்று நன்றே தரினும் நடுவிகந்தாம் ஆக்கத்தை அன்றே யொழியவிடல். நன்மையே தந்தாலும் நடுவுநிலைமை தவறியதால் உண்டான ஆக்கத்தை உடன் விட்டு ஒழிக. நூற்று பதினான்கு தக்கார் தகவிலர் என்பது அவரவர் எச்சத்தாற் காணப்படும். நீதிதவறாதவரா இல்லையா என்பதை ஒருவரின் எஞ்சியுள்ள புகழ் காட்டிவிடும். நூற்று பதினைந்து கேடும் பெருக்கமும் இல்லல்ல நெஞ்சத்துக் கோடாமை சான்றோர்க்கு அணி. அழிவும் ஆக்கமும் இல்லாதவையல்ல மனதில் நடுவுநிலைமை தவறாத சான்றோர்க்கு அணிகலன். நூற்று பதினாறு கெழுவல் யான் என்பது அறிகதன் நெஞ்சம் நடுவுறீ அல்ல செயின். தன்னுள்ளம் நடுவுநிலைமை தவறித் தீயவை செய்தால் தாம் அழிந்து விடுவோமென்று தெரிந்து கொள்க. நூற்று பதினேழு கெழுவாக வையாது உலகம் நடுவாக நன்றிக்கண் தங்கியான் தாழ்வு. நடுவுநிலைமையாகிய நன்னெறியில் நின்றதால் தாழ்ந்தவனை கெட்டுப் போனதாக உலகம் கூறாது. நூற்று பதினெட்டு சமன் செய்து சீர்தூக்குங் கோல்போல் அமைந்தொருபால் கோடாமை சான்றோர்க்கு அணி. சமமாக நின்று பொருளினிடையே நிறுத்துக் காட்டும் தராசுபோல் நடுவுநிலைமை தவறாமை சான்றோர்க்கு அழகு. நூற்று பத்தொன்பது சொற்கோட்டம் இல்லது செப்பம் ஒருதலையா உட்கோட்டம் இன்மை பெறின். உள்ளம் ஒருதலைப்பட்சமாக சாயாது இருந்து சொல்லில் நேர்மையுடன் பேசுவது நடுவுநிலைமையாகும். நூற்று இருபது வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் பேணிப் பிறவும் தமபோல் செயின். பிறர் பொருளையும் தமது போல் கருதி வாணிகம் நியாயமாக செய்பவர்க்கு வணிகம் பெருகும். நன்றி. மருத்துவர் ராஜா ரெங்கராஜ், தஞ்சாவூர்.